நீங்கள் எங்கோ செல்கிறீர்கள். அங்கே ஒரு தெருநாய் இருப்பதை பார்த்து கையில் உள்ள உணவை தருகின்றீர்கள். அடுத்த நாள் அதே இடத்திற்கு போகும்போது அந்த நாய் உங்களை பார்த்து வாலை ஆட்டிக்கொண்டு நிற்பதை பார்ப்பீர்கள். இப்பொழுதும் உணவு தந்துவிட்டு போவீர்கள். மறுமுறை வந்தால் அந்த நாய் இப்போது உங்களை நெருங்கி வாலையும் ஆட்டி வாயாலும் நக்கி குழைந்து சுற்றி வருவதை பார்ப்பீர்கள். நாய்க்கும் உங்களுக்கும் ஒரு பந்தம் ஏற்பட்டு விட்டதே இதற்கு காரணம் என்பது உங்களுக்கு தெரியும். இப்படித்தான் மனமும் நாயும் ஒன்று. மனதிற்கு எது சுகத்தை தருவதாக நினைக்கின்றதோ அந்த விஷயத்தை பார்த்தால் வாலாட்டி கொண்டிருக்கும். இதை இப்படியே விட்டால் மனம் மட்டுமல்ல உடம்பும் கெட்டுவிடும். இதை சீர்படுத்த மனதின் முன்னால் அடிக்கடி குரு சேவையை முன்வைக்க வேண்டும். குரு சேவையானது பக்தியையும் ஞானத்தையும் தரும். வாழ்க்கையின் யதார்த்தமான உண்மைகளை புரிய வைத்து நிலையற்ற விஷயங்களிலிருந்து மனதையும் உடலையும் திருப்பிவிடும். குருவுக்கு நிர்மலமான மனதுடன் சேவை செய்வதன் மூலம் உலக விஷய வாசனைகள் நிர்மூலமாகிவிடும். சுத்தம் சுத்தமாகி சுய ஒளியுடன் பிரகாசிக்கும். மனிதனின் நிஜமான சொரூபம் தன்னை வெளிக்காட்டும். குரு சேவையை செய்து குருவின் மீது மட்டும் பக்தி செய்பவனாகிவிட்டால் அறம்பொருள் இன்பம் வீடு பேறு என்கின்ற 4 பேர்களிலும் பக்தியானது கலந்துவிட்டால் இதற்கு இணை வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆன்மீக பாதையில் நம்மை வேகமாக முன்னேற வைக்கும். அதனால்தான் குருவுக்கும் கடவுளுக்கும் இடையில் வித்தியாசத்தை பார்க்கக்கூடாது என்றார்கள் பெரியோர். கண்களால் பார்க்க குருவின் மூலம் உன் கடவுளை நீ பார்த்து கொள்ள முடியும். காஞ்சி பெரியவர் கூறும்போது குரு ஈஸ்வரன் என்ற 2 பேர் என்று வைத்து கொள்ளாமல் ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்று வைத்து கொண்டு விட்டோமானால் குரு பக்தி ஈஸ்வர பக்தி என்ற 2 தனித்தனியாக பண்ண வேண்டாம். குருவே ஈஸ்வரன் என்று கருதி அந்த குருவான ஈஸ்வரன் ஒருத்தனிடத்திலேயே பூரண சரணாகதி பண்ணிவிடலாம். குரு பரம சுத்தமானவராக உத்தமமானவராக இல்லாவிட்டாலும் கூட இவர் மூலமாக நாம் நித்திய சுத்தனும் உத்தமோத்தனுமான ஈஸ்வரனையே பக்தி பண்ணுவதால் அந்த ஈஸ்வரனே இவர் மூலமாக நமக்கு அனுக்கிரகம் பண்ணிவிடுவான். இதனால்தான் குருவையே பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்றுக்கும் ஆதாரமான பரபிரம்மம் என்று எடுத்த எடுப்பில் சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். குருவின் அருள் இருந்தால் பட்ட மரம் துளிர்க்கும். பஞ்சத்தில் வாழ்ந்தவர்கள் பஞ்சுமெத்தைக்கு போகும் அளவுக்கு உயர்வார்கள். நமது உடலில் ஆரோக்கியம் இருந்தால் நோய் அதை தீண்டாதல்லவா? ஊரில் நமக்கென்று தனி அந்தஸ்து இருந்தால் நமது குடும்பத்தில் யார் தவறு செய்தாலும் அவற்றுக்கு தண்டனை தராமல் விட்டுவிடுவார்கள். உபரியாக வருமானம் இருந்தால் வீண் செலவு வீட்டுக்கு கஷ்டத்தை காட்டாது. குருவின் அருளோடு நடப்பவனுக்கு இவை யாவும் சாத்தியமாகும். குரு அருள் உண்டாகி அவரை நம்பி வாழ்பவருக்கு வாழ்வாதாரம் உயரும். நோய் நொடிகள் புதிதாக வராது. வருமானமும் அந்தஸ்தும் உயர்ந்துவிடும். நாம் வசதியாகிவிட்டால் நம்மிடம் இருக்கும் குணங்களால் நாம் பாதிக்கப்படுவதில்லை.
ஒரு குருவிடம் சிஷ்யன் கேட்டான், குருவே, நீங்கள் எல்லாவற்றையும் தெளிவாக கற்றுத்தந்தீர்கள். கடவுளை பற்றி கற்பித்த போதும் இப்போதும் கூட அவரை எனக்கு காட்டவில்லையே. அவர் எவ்வாறு இருப்பார்? கண்களால் காண முடியாத அவர் எவ்வாறு எனக்கு துணை இருப்பார் என்று கேட்டான். நீ இந்த நரகத்தை தாண்டி அங்கே ஒரு கிராமத்தில் வசிக்கின்ற என் சகோதரனை சந்தித்து நான் நலன் விசாரித்ததாக கூறிவிட்டு வா, பிறகு கடவுளை பற்றி தெளிவாக கற்பிக்கிறேன் என்று கூறி அனுப்பினார் குரு. குரு வாக்கை ஏற்று நடக்க ஆரம்பித்தான். நீண்ட தூரம் நடந்து ஒரு காட்டை அடைந்த போது தாகம் எடுத்தது. தண்ணீர் வேண்டுமே என நினைத்தபோது அருகே வயதான ஒரு கிழவன் இலைகளை பறித்து கொண்டிருந்தான். அவரிடம் தனக்கு தண்ணீர் வேண்டும் என சீடன் கேட்டதும் அருகிலிருந்த ஒரு கிணற்றை காட்டி தண்ணீர் அங்கிருக்கிறது என்றார். சீடனும் தண்ணீர் அருந்தி தாகம் தணிந்தான். பிறகு கிழவரிடம் வந்து என்ன செய்கின்றீர்கள் என கேட்டான். பாம்புக்கடியை குணமாக்கும் மூலிகைகளை பறித்து கொண்டிருக்கிறேன். இந்த இலையை கசக்கி சாற்றை பாம்பு கடிபட்டவனின் வாயில் விட்டால் விஷம் இறங்கிவிடும் என்றவர், நீயும் காட்டு வழியில் போகிறாய், இதை வைத்துக்கொள் என சில மூலிகைகளை தந்தார். அதை வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டு சீடன் நடந்தான். தனது குரு பத்தினி அளித்த உணவை ஒரு மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்டு களைப்பால் அங்கேயே உறங்கி போனான். திடீரென அவன் மார்பில் ஏதோ விழுந்ததை உணர்ந்து கண்விழித்து பார்த்தான். ஒரு முயல் இவன் மீது குதித்துவிட்டு ஓடிக்கொண்டிருந்தது. அதே சமயம் மரக்கிளை ஒன்று ஒடிந்து இவன் மீது விழுவதற்கு தயாராக இருந்தது. சற்றென்று விலங்கி தன்னை காத்துக்கொண்டு சீடன் நடந்தான். இரவில் ஒரு சத்திரத்தில் தங்கினான். நள்ளிரவில் ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தான். ஒருவன் பாம்பு கடித்து வாயில் நுரை தள்ள உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். தான் கொண்டு வந்த மூலிகையை கொடுத்து அவனை காப்பாற்றினான் சீடன். அவன் அந்த நாட்டு மந்திரி என்பதையும் அறிந்து கொண்டான். அதன் பிறகு குருவின் சகோதரனையும் சந்தித்து குரு அனுப்பிய தகவலை தெரிவித்துவிட்டு மீண்டும் குருவிடம் வந்து சேர்ந்தான். இப்போது குரு கேட்டார், மகனே, கடவுளை பார்த்தாயா என்று. இல்லையே என்றான் சீடன். மகனே, கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஆனால் அவர் ஒரே உருவத்தில் உனக்கு தென்பட மாட்டார். எந்த முதியவர் பாம்புக்கடி மூலிகை தந்தாரோ அவர் உனக்கு கடவுள். தேவை ஏற்படும் போது என்று எண்ணி யாரோ ஒருவன் காட்டில் கிணறு தோண்டி வைத்தானே, அவனும் கடவுள். மரக்கிளை விழுந்து மடிய இருந்த உன்னை காப்பாற்ற உன்மேல் குதித்தோடிய முயலும் கடவுள். விஷக்கடியிலிருந்து ஒருவனை காப்பாற்றினாயே, அவனுக்கு நீ கடவுள். ஆக கடவுள் இப்படித்தான் இந்த உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என கூறினார்.